அனைவருக்கும் வணக்கம். இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். அருமை சகோதர சகோதரிகளே, யோக சாதனத்தில் வெற்றி கொள்ள வேண்டுமென்றால் முதலில் அதற்கான தகுதியை உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த ஒரு விஷயத்தில் மாத்திரம் Siddhar பெருமக்கள் தயவு தாட்சண்யம் பார்ப்பதில்லை. ஒழுக்கம் என்பது மிக மிக அவசியமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முன்னோர்களாகிய சான்றோர்களும் அறநெறி சார்ந்து வாழ வேண்டிய அவசியத்தை பற்றி நமக்கு விளக்கப்படுத்தியிருக்கிறார்கள். Siddhar பெருமக்களுடைய விருப்பமும் இதுவே. இந்த கருத்தை முன்னிட்டே ஞானபிதா சித்த வித்யார்த்தி நடவடிக்கை கிரமங்கள் என்கிற புத்தகத்தில் எப்படிப்பட்ட ஒழுக்க நெறியோடு ஒரு யோக சாதகன் வாழ வேண்டும் என்பதை குறித்து விவரித்துள்ளார். இன்று நாம் பார்த்து வரக்கூடிய கணநாதருடைய அற்புதமான ஒழுக்க நெறி சார்ந்த கருத்துக்களை பார்க்க இருக்கலாம். அதனோடு யோக சாதனத்தில் சில நுணுக்கங்களையும் கணநாதர் விபரமாக சொல்லி வருகிறார். காணப்பா விதமென்ன மனந்தான் ஆதித்தன் கையிலாட்சி, அறிவு நந்தி விந்துமாட்சி, பூனப்பா ஈதிரண்டு சேரும் காலம் பூரணமாம் வாசி இது அம்மாவாசி, தோணப்பா இடகலையும் பிங்கலையுமாகி சுழுமுனையும் ஒன்றான சூட்சம் கண்டாள், வீணப்பா பெண்மாயை வீறு போச்சி, விருது பெற்ற ஆங்காரம் விழலாய் போச்சே என்கிறார். ஆசைகளை விட வேண்டிய அவசியத்தை பற்றி சொல்கிறார். நம்முடைய மனதை அறிவதற்கான இடம் அது எந்த மாதிரியாக அமைந்திருக்கிறது என்று பார்க்கும்போது ஆதித்தன் கையில் என்று சொல்லக்கூடிய சூரிய கலையில் அமைந்துள்ளது என்று சொல்கிறார். இந்த சூரிய கலையை எவ்வாறாக சந்திரகலையோடு இணைப்பது என்பதை புரிந்து கொண்டு விட்டால் மனதை வெல்ல முடியும். சூரிய கலையை சரியாக பயன்படுத்துவதில்தான் மனதை அடக்கக்கூடிய சூட்சுமம் அமைந்திருக்கிறது என்கிறார். அறிவு நந்தி விந்துமாட்சி. நந்தி என்று சொல்கிறார். இங்கே நந்தி என்று சொல்வது மனதை குறிக்கக்கூடிய சொல். விந்து என்பது சூரிய கலையை குறிக்கும். அதாவது மனமாகிய சூரிய கலையை சந்திரகலையோடு இணைத்து இரண்டையும் ஒன்றாக்கிவிட்டால் மனம் என்பது அடக்கம் பெறும் என்பது பொருள். இந்த பாடலில் நம்முடைய யோக சாதனத்தின் மூலமாக சூரியகலை சந்திரகலை ஆகியவற்றை இணைக்கக்கூடியதற்குத்தான் சற்று வேறு விதமாக இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்தி நமக்கு புரியப்படுத்துகிறார்.
பூனப்பா ஈதிரண்டும் சேரும் காலம் பூரணமாம் வாசி இது அம்மாவாசி என்கிறார். இந்த சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் இணையக்கூடிய காலம் என்பது அம்மாவாசை என்று சொல்கிறார். பொதுவாக சந்திரன் சூரியன் போன்ற இரு கோள்களும் இணையக்கூடிய காலம் என்பது அமாவாசை என்பது நமக்கு தெரியும். இங்கே அதுபோலவே நமக்குள்ளேயும் சந்திரகலையும் சூரியகலையும் ஒன்றாக இணைந்து விட்டது என்றால் அதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு நிலை இருக்கிறது என்கிறார். எவ்வாறு அறிந்து கொள்வது என்பதை சூசகமாக சொல்கிறார். அதாவது நாம் முறையாக இரு விழிகளையும் சரியாக புருவமத்தியின் உட்புறமாக மேல் நோக்கி திருப்பி நிறுத்தும் போது இந்த சந்திரகலை சூரியகலை ஆகிய இரண்டும் தாமாகவே ஒன்றாக இணைந்து சுழுமுனை மத்தியில் முட்டி நிற்கும் நிலை பெறும். இப்படி இதை ஒன்றாக நிறுத்தி பழகக்கூடியவருக்கு முதலில் அவனுள் தோன்றக்கூடிய அனுபவம் என்னவென்றால் ஒரு இருளான காட்சியே அவனுள் தென்படும் என்று சொல்கிறார். இதை ஞானபிதா சித்தவேதத்தில் சொல்லும்போது மூலாதாரத்தை மனம் கடந்து சரஸ்டாரத்திற்கு நகரும் போது என்ன நடக்கிறது என்பது புரியாமல் ஒரு விதமான இருள் சூழ்ந்த நிலையும் ஒரு மயக்கமும் ஏற்படும் என்று சொல்லியிருந்தார். இங்கே இந்த நிலையைத்தான் அமாவாசை என்கிற சொல்லால் பயன்படுத்துகிறார் கணநாதர் Siddhar. அதாவது சந்திரன் சூரியன் சேர்க்கை என்பது அமாவாசையை குறிக்கும். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இது போன்ற அமாவாசை திதியில் சரியாக அமர்ந்திருந்து இரு விழிகளையும் சுழுமுனை மத்தியை பார்த்தபடியாக மேல் நோக்கி திருப்பி சித்த வித்தை காட்டி கொடுத்தபடியாக வாசி பழகினால் வாசி எளிதில் வசப்படும் என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய கருவூலமாகிறது. எனவே யோக சாதனம் பழகி வரக்கூடியவர்கள் அமாவாசை வரும் காலங்களில் சற்று முயற்சித்து ஆயாசத்தை ஒதுக்கி தள்ளிவிட்டு ஓரிரு தினங்களுக்கு முன்பதாகவே திட்டமிட்டு அமாவாசை வரும் தினங்களை அறிந்து கொண்டு ஒழுங்காக அமர்ந்து வித்தை காட்டி கொடுத்தபடியாக வாசி பழக்கத்தை கதியை நள்ளிரவில் ஒரு யோக சாதகன் பழகும்போது நாளடைவில் பூரணத்துவம் என்பது எளிதில் வந்து வாய்க்கும் என்பது கருத்து. தோணப்பா இடகலையும் பிங்கலையும் ஆகி சுழுமுனையும் ஒன்றான சூட்சம் கண்டாள் என்கிறார். இந்த சந்திரகலை சூரியகலையாகிய இரண்டும் ஒன்றாக இணைந்து புருவ மத்தியை ஒரு தமர்கம்பி போல உருவெடுத்து குத்தி துளைக்கும் போது இந்த நிலையை இப்படி அமாவாசை தோறும் அமர்ந்து வாசி பழகி இந்த இரு கலைகளையும் இணைக்கக்கூடிய சூட்சமத்தை முறையாக வித்தை பயின்று ஒருவன் அறிந்து கொண்டு விட்டான் என்றால், வீணப்பா பெண்மாயை வீறு போச்சி விருது பெற்ற ஆங்காரம் விரலாய் போச்சே என்கிறார். பெண் மாயை வீறு போச்சி என்கிறார். பெண் என்று இங்கே சொல்வது சந்திரகலையை குறிக்கும், ஆண் என்று சொல்லப்படுவது சூரிய கலையை குறிக்கும். இந்த சந்திரகலையை சூரிய கலையோடு கலந்துவிட்டால் நெருப்பு என்பது அமைந்து போகும். நெருப்பு என்பது என்ன? கனன்று எழும் காமத்தீ. எனவே இந்த சுழுமுனை என்று சொல்லக்கூடிய இடத்தை முறையாக அறிந்து கொண்டு சந்திரகலை சூரியகலை ஆகிய இரண்டையும் அந்த இடத்தில் வாசியின் மூலமாக நிறுத்தி வரக்கூடிய வேளையில் காமம் என்று சொல்லக்கூடிய மாயையிலிருந்து ஒருவரால் முழுவதுமாக வெளிவர முடியும் என்கிறார். ஆனால் இதை எளிதில் சாதித்து கொள்ள முடியுமா என்று சிந்தித்தால் சற்று சிரமசாத்தியமான காரியம்தான். ஆனால் எவர் ஒருவரால் எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் ஞானபிதா என்னை ரட்சிப்பார் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து சொல்லப்படக்கூடிய நேரம் காலம் தவறாமல் வித்தை பழகி வருகிறாரோ அவரால் இதை சாதித்து கொள்ள முடியும். மற்றவரால் இதை சாதித்து கொள்ள முடியாதா என்று கேட்டால் வேதனை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சமாதி காலம் வரும் வேளையிலே இதை உங்களால் சாதித்து கொள்ள முடியும். இங்கே கணநாதர் சொல்லக்கூடிய சில சூட்சுமங்களையும் நுணுக்கங்களையும் தெரிந்து கொண்டு விட்டோம் என்றால் அதன் வழி தொடர்ந்து பயிற்சியை செய்து வந்தால் காமம் என்பதும் அற்றுப்போகும், சமாதி நிலை என்பதும் சீக்கிரம் வந்து வாய்த்துவிடும். விருது பெற்ற ஆங்காரம் விழலாய் போச்சே என்கிறார். இங்கே அகங்காரம் என்று சொன்னால் பரவாயில்லை, அது என்ன விருது பெற்ற அகங்காரம் என்கிறார்? அதாவது நான் என்கிற அகங்காரம் நம்முள் மிகுதியாக பெருக்கெடுத்து தானே எல்லாவற்றுக்கும் அரசன் என்பதான ஒரு மயக்கமும், நமக்கே அனைத்தும் சொந்தமென கருதும் ஒரு பிரம்மையும் நம்முள் ஏற்பட்டு மனம் அகங்காரத்தின் வயப்பட்டு நான் என்கிற உணர்வு, நான் என்கிற சுய பாவனையும் மிகுதியாகி பல பாவ காரியங்களை செய்து இந்த ஜனன சாகரத்தில் சிக்குண்டு சம்சார கடலிலே மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். இப்படிப்பட்ட அகங்காரத்தையே விருது பெற்ற அகங்காரம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி சொல்கிறார் கணநாதர். இதை எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மகாபாரதத்தில் துரியோதனனை போன்றதொரு மனப்பக்குவத்தில் உள்ளவர்களையே கணநாதர் இவ்வாறாக குறிப்பிடுகிறார். விருது பெற்ற அகங்காரம் என்கிறார்.
அகங்காரத்திலேயே மூழ்கி அதிலேயே திளைத்து ஆணுவ மலமாகிய மொத்த ஸ்வரூபமான விஸ்வரூபம் எடுத்து அலைந்து திரிந்து அந்த துறையில் விருதை பெறக்கூடிய அளவிற்கு கம்பீரமாக எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் இருப்பவர்களையே இந்த வார்த்தையால் கணநாதர் குறிப்பிடுகிறார். ஆனால் இப்படிப்பட்ட அகங்காரம் கொண்டவரும் இந்த மனநிலையில் உள்ளவர்களும் தங்களை திருத்திக் கொண்டு மேற் சொல்லப்பட்டுள்ள முறையில் ஒழுக்கமாக வாசி வித்தையை தீட்சை பெற்று சூரியகலையை சந்திரகலையாகிய இந்த இரண்டையும் சரியாக சுழுமுனை மத்தியில் நிறுத்தி பழகி வரக்கூடிய வேளையிலே இப்படிப்பட்ட அகங்காரமும் அற்றுப்போய்விடும் என்கிறார் கணநாதர். இந்த அகங்காரம் நான் என்கிற உணர்வாகத்தான் முதலில் நம்முள் இருந்து வெளிப்படுகிறது. இரவில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் சமயத்தில் நமக்கு கனவுகள் அற்று எண்ணங்கள் அற்ற உணர்வுகள் அற்ற நிலையில் இருக்கிறோம். திடீரென்று உறக்கம் கலைந்து விழித்தான போது விழிப்பு நிலை ஏற்பட்டு அந்த வினாடியே நான் இன்னார் என்கிற ஒரு உணர்வு வந்துவிடுகிறது. தன்னுடைய குடும்பம், சொந்தம், வீடு, பிள்ளைகள், சேர்த்து வைத்த ஆசைகள், கடமைகள் என்று அனைத்து விதமான மாய பந்தங்களும் நம்மை வந்து ஒட்டி கொள்கின்றன. ஆனால் ஆழ்ந்த நித்திரையில் நம்மையும் அறியாமல் சந்திரகலை சூரியகலை ஆகிய இரண்டும் ஒன்றாக பின்னி பிணைந்து சுழுமுனை மத்தியில் ஒடுக்கம் பெற்று நிற்கிறது. அந்த நிலையை உணர்வோடு கூட நாம் அடைய வேண்டும். அதைதான் இங்கே பல சித்தர்களும் தங்களுடைய பாடலின் மூலமாக நமக்கு விளக்க முற்படுகிறார்கள். இந்த நிலையை அடைவதற்கு சரியாக வாசி சாதனை பழக வேண்டும். இப்படி பழகி வரும் வேளையிலே சந்திரகலை சூரியகலை இணைந்து ஒடுங்கும் போது அமாவாசை போன்ற ஒரு இருளான ஒரு நிலை ஏற்படும். அதன் பிறகு அந்த இருள் மெல்ல மெல்ல மறைந்து பிரகாசம் என்பது சிறிது சிறிதாக தென்படும். எனவே இதை விரைவாக சாதித்து கொள்ள அமாவாசை தினத்தன்று ஒருவர் முறையாக வாசிகதியை பயிலும்போது நிச்சயமாக அவருக்கு பிற நாட்களில் செய்வதை விட அதிக பலனும் முன்னேற்றமும் வெகு விரைவாக கிடைக்கும் என்பது திண்ணம். இது போன்ற அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கடலில் அலைகள் வேகமாக எழுவதை நாம் பார்த்திருக்கக்கூடும். காரணம், அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சந்திரன் சூரியன் இரண்டினுடைய ஒற்றுமையின் காரணமாக பூமியில் உள்ள திரவ வடிவங்களுக்கு ஆற்றல் பெருகுகிறது. இந்த தேகத்தில் பெரும் பகுதி அறுபத்தி ஏழு சதவிகிதம் நீரினால் உருவானது.
இந்த நீரிலே அழுத்தம் ஏற்படக்கூடிய காரணத்தாலேயே இரத்த அழுத்த பாதிப்பு உடையவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் பாதிப்பு அந்த காலங்களில் அதிகமாவதற்கு காரணம். இதை அதி உணர்வு உஷ்ண நிலை என்று சொல்லக்கூடிய நிலை நம் குருதியில் இந்த காலங்களில் ஏற்படுவதால் தான் பாதிப்புகள் மிகுதியாகிறது. அதே வேளையில் இந்த காலங்களிலே சரியாக அமர்ந்து வாசி பழகும்போது நம்முடைய சுய முயற்சியோடு ஞானபிதாவின் மீது நம்பிக்கை கொண்டு இந்த அமாவாசை பௌர்ணமியாகிய இந்த திதிகளின் ஆற்றலும் சேர்ந்து நம்முள் ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி நம்முள் ஆற்றலை பெருக்கி யோக சித்திக்கான பாதை வெகு விரைவாக வந்து சேர ஒரு வாய்ப்பாக அமைகிறது என்பதையே இந்த பாடல் மூலமாக கணநாதர் நமக்கு விளக்கப்படுத்தியிருக்கிறார். போச்சப்பா அகாரத்தில் உகாரம் சேர்ந்த போதத்தால் மகாரமது புருவ மையம். ஆச்சப்பா இருவிழியும் நடுவிற்கூட்ட ஆச்சரியம் சிவஜோதி அண்ணல் ரூபம். காச்சமரம் பழுத்தது போல் உனக்கு யோகம் கைவந்து சேர்ந்ததடா களங்கமில்லை. வாச்சதப்பா கும்பகமும் மௌனந்தானும் வாயாத அஷ்டசித்தும் மருவும் தானே என்கிறார். எவ்வளவு அழகான பாடல் பாருங்கள். யோக சாதனத்தை மிகவும் அழகாக விவரித்துள்ளார். அகாரத்தில் உகாரம் சேர்ந்து கொண்ட காரணத்தால் தான் மகாரமானது புருவ மத்தியிலே நிலை பெறுகிறது என்கிறார். இந்த சந்திரகலை சூரியகலை ஆகிய இரண்டும் இணைந்து சரியாக புருவ மத்தியில் முட்டும்போது நம்முடைய புருவ பூட்டு மெல்ல மெல்ல திறந்து நமக்கு ஒரு சரியான யோக பாதை அமைகிறது. இவற்றை அமைத்து கொள்வதற்கு வித்தை காட்டி கொடுத்தபடியாக கால நேரம் தவறாமல் சுவாசத்தின் அளவு, கதியின் போக்கு, நிஷ்டையின் அளவு, முக்கியமாக இரு விழிகளையும் புருவ மத்தியிலே உள்முகமாக திருப்பி அமைத்து கொள்ள வேண்டும். விழிகளை புருவத்தின் இடைநடுவே கூட்டப்பட வேண்டும். இவற்றை முறையான பயிற்சியின் மூலமாக அவரவருடைய சூழலுக்கு ஏற்ப சரி செய்து கொள்ள வேண்டும். மிகவும் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, வாசியோகத்தின் போது கண்களின் இரு விழிகளும் சரியாக புருவ மையத்தை பார்த்தபடியாக மேல் நோக்கி சொருகி நிறுத்தி வைக்க வேண்டியது அவசியம். அதாவது இப்போது நாம் பதிவிட்டிருக்கக்கூடிய சித்த வேதத்தில் இதை பற்றி தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக எண்ணுகிறேன். இருந்தாலும் இங்கே பதிவு செய்ய வேண்டியது அவசியம். அதாவது சுழுமுனை என்று சொல்லக்கூடியது அண்ணாக்கின் பின்புறத்திலிருந்து மேல் நோக்கி நேர் மேலாக செல்லக்கூடிய இரண்டு துவாரங்கள் முடியக்கூடிய இடம்.
நாசியின் இரண்டு துளைகளும் சென்று தமக்குள்ளே இணையக்கூடிய இடம். அந்த துவாரங்கள் சிரசின் நடுவாம்பாகத்தில் சேரக்கூடிய குகை போன்ற ஒரு அமைப்பு. அந்த இடத்தை பார்க்கும்படியாக இரு விழிகளையும் மேல் நோக்கி சொருகி இந்த படத்தில் ஞானபிதா எவ்வாறாக அமர்த்தி உள்ளாரோ அவ்வாறாக நாமளும் அமர்த்தி கொள்ள வேண்டும். இப்படி பார்த்து வரும்போதுதான் சிவஜோதி என்று அழைக்கக்கூடிய சிவஸ்வரூபத்தை நம்மால் காண முடியும் என்கிறார். பொதுவாக மரத்தில் காய்ந்த கனிகள் பழுத்து போவது என்பது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் இங்கே ஒரு யோகி காய்ந்த மரமாக மாறுகிறான். மரமானது காய்களை உருவாக்கி கொண்டு விட்டதன் பிறகு அடுத்து கனிந்து பழமாகத்தானே மாற வேண்டும். காய்த்திருந்தால் அதன் தொடர்ச்சியாக அது பழமாகத்தானே மாற்றம் பெற வேண்டும். இது போலவே எப்படி காய்கள் சில தினங்களிலே சுலபமாக பழுத்து விடுவதைப் போல இது எப்படி இயல்பாக நடைபெறுகிறதோ, இது போலவே யோக சாதனத்தில் நீ முறையாக பயின்று வரும் வேளையிலே சில வருடங்களிலே உனக்கு இயல்பாக அடுத்த நிலை வாய்த்துவிடும் என்கிறார். இதை குறித்து பெரிதும் குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை, அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை என்று கணநாதர் அறிவுறுத்துகிறார். முன்பு சொல்லியதைப் போல்தான் என்னதான் வாசியை பயின்று வந்தாலும் குரு விஸ்வாசம் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த நிலையை நம்மால் எட்டி பிடிக்க முடியாமல் இருந்திருந்தாலும் குருமார்கள் சரி, இனி இவன் காலம் கடந்து விட்டது, இவன் அடுத்த நிலையை நோக்கி நகர வேண்டும் என்று கருதி நமக்கு குருவாக வந்து வாய்த்தவர்கள் நம்முள் அவர்கள் சுவாசகதியை நடத்தி அடுத்த நிலையை நோக்கி நம்மை நகர்த்தி செல்வார்கள். இதன் காரணமாகவே கணநாதர் Siddhar இங்கே கைவந்து சேர்ந்ததடா களங்கமில்லை என்று சொல்கிறார். வாச்சதப்பா கும்பகமும் மௌனம் தானும் வாயாத அஷ்டசித்தும் மருவும் தானே என்கிறார். கும்பகம் என்று சொல்வது வலுக்கட்டாயமாக சுவாசத்தை ஏற்றி சிரசினுள்ளே அடக்குவது அல்ல. கும்பகம் என்பது நிலைத்த மௌனமாகும். வித்தையை முறையாக பழகி வரும்போது அசைவற்று உணர்வற்று மனம் குவியக்கூடிய நிலைக்கு கும்பகம் என்று பெயர். இந்த கும்பகம் என்கிற நிலை நமக்கு வாய்த்துவிட்டால் அஷ்ட சித்துக்களும் நம்மால் ஆட முடியும் என்கிறார். கால்வாசி மேலேற யோக சித்தே என்று புஜண்டர் சொல்வதைப் போல சற்று சிரமப்பட்டு சுழுமுனை மத்தியை கடந்து விட்டோம் என்றால் அஷ்டமா சித்துக்களும் வந்து வாய்த்துவிடும் என்று கணநாதர் நமக்கு புரியப்படுத்துகிறார். அதாவது அனிமா இந்த அணுவைப் போல மாறுவது, அணுவைப் போல சிறிதாவது, மகிமா மலையைப் போல பெரிதாவது, லகிமா என்று சொல்லக்கூடிய காற்றை போல இலகுவாவது. கரிமா மிகவும் கனமாக மாறிப்போவது. பிராப்தி அதாவது வசியப்படுத்துவது, மனதால் நினைத்தவற்றையெல்லாம் அடைவது. பிராகாமியம் கூடுவிட்டு கூடு பாய்வது. ஈசத்துவம் அதாவது தேவர்களுக்கும் நான்முகனாகிய பிரம்மதேவர்களுக்கும் இணையாக மாறுவது என்று சொல்கிறார்கள். வசித்துவம் அதாவது பார்க்கும் அனைத்தையும் வசப்படுத்துவது போன்ற ஒரு சித்தாற்றல். இவற்றையெல்லாம் ஒருவன் யோக சாதனத்தில் முன்னேறி செல்லும் போது, சுழுமுனையை கடக்கும்போது இவையெல்லாம் வந்து வாய்க்கும் என்று சொல்கிறார். தானான லோபமுதர் கோபம் போக்கு, சண்டாள ஆணுவமா மாயை போக்கு, வேணான மண்ணாசை பெண்ணின் ஆசை, வெறும்பிழுக்காம் வல்லபையின் வீரத்தாசை, மானான உடலாசை தீயின் ஆசை, மக்கள் சுற்றம் உறவின் முறை மயக்கத்தாசை, கோணான இவையெல்லாம் தள்ளி பார்த்தார் கூடுமடா மெய்ஞான யோகந்தானே என்கிறார். வாசி சித்திக்கு முதலில் இவை நம்முள்ளிருந்து ஒழிய வேண்டும். அதாவது மெய்ஞான யோகம் வாய்க்க வேண்டும் என்றால் முதலாவதாக உலக பற்றுக்களை பந்தங்களை துறக்க வேண்டும் என்கிறார். அஷ்டாங்கத்தை விட வேண்டும், அதாவது அஷ்ட துர்க்குணங்களையும் ஒழிக்க வேண்டும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், தம்பம், அசூரியை என்று சொல்லக்கூடிய எட்டு விதமான துர்க்குணங்களையும் விட்டொழிக்க வேண்டியது அவசியம். இந்த எட்டு குணங்களையும் தன்னுள் இருந்து விட்டொழித்தவனுக்கே அஷ்டாங்க யோகி என்று பெயர். சண்டால ஆணுவமாம் மாயை போக்கு என்கிறார். ஆணுவ மாயை அதாவது நான் என்று சொல்லக்கூடிய அகங்காரம். இந்த நான் என்கிற அகங்காரம் வெறும் மாயை மட்டுமே. அற்பத்தனமான விஷயங்கள் மீது பற்றுதலை ஏற்படுத்தி இந்த மண்ணுலகத்திலே நம்மை பிணைத்து வைத்திருக்கிறது. ஒரு இளைஞன் அவனுள் சுறுசுறுப்பான சூடான குருதி ஓடிக்கொண்டிருக்கின்ற காரணத்தால் தான் வேகமாக பல பாவ காரியங்களை செய்து விடுகிறான். காலம் சுழலும் வேகத்தில் அவனும் முதுமை பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இளமையில் உள்ள அதே வேகமும் சுறுசுறுப்பும் முதிர்ந்து போய் தளர்ந்து போய்விடுகிறது. அந்த நிலையில் சண்டால ஆணுவம் என்பது அவனுள் ஓய்ந்து போய்விட்ட ஒரு நிலை ஏற்படுகிறது.
எனவே நாம் காணக்கூடிய, உணரக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய எல்லாமே வெறும் மாயை. இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு, இந்த உடல், இந்த உடலை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள், மனப்பக்குவம், பலம், தைரியம், இவையெல்லாமே வெறும் கற்பனையே, மாயையே என்கிறார். ஒருவன் மரணத்தை எட்டி பிடிக்கின்ற முதுமை வரும்போது இவையெல்லாமே நம்முள் காணாமல் போய்விடுகிறது. எண்பது பிராயத்தை கடந்திருக்கக்கூடிய முதியவரிடம் சென்று கேட்கும்போது இளமையிலே அவர் சந்தித்திருந்த அனுபவங்களை திரைப்பட காட்சியிலே கண்ட கனவைப் போல அவ்வப்போது மனதில் வந்து செல்கிறது என்பதாக சொல்லுவார். திரும்பவும் அந்த நிலைக்கு அவர் செல்ல விரும்புவதை அவர் சொல்லி நாம் கேட்டிருக்கக்கூடும். ஆனால் இவை எல்லாமே வெறும் பிழுக்கானவை, வீணான ஆசை வயப்பட்ட காரணத்தால் ஏற்படக்கூடியவை. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை ஆகிய ஆசைகளை எல்லாம் நம்முளிருந்து விட்டொழிக்க வேண்டியது அவசியம். ஆனால் இது மட்டுமே போதாது. முக்கியமாக ஆகாரம், உணவு, வாய்க்கு ருசியான பல உணவுகளை உண்டு கொண்டே இருக்க வேண்டும் என்கிற பேராசையை விட்டொழிக்க வேண்டும். இந்த நாவிற்கு அடிமையாகிவிடக் கூடாது. இப்படி இந்த நாவிற்கு அடிமையாவதின் காரணமாகவே பலவிதமான ஆசைகள் நம்முள் வெகுண்டு எழுவதற்கு அடிப்படை என்பது இந்த நாவிற்கு அடிமையாவதே. அதன் பிறகு உடல் இன்பத்தை தேடி அதற்கு அடிமையாகிவிடக்கூடாது. புலன் இன்பங்கள் மீது அடிமையாகிவிடக்கூடாது. இயன்றவரை இதையெல்லாம் மெல்ல மெல்ல சிறிது சிறிதாக ஒழித்துவிட வேண்டும். இதனோடு கூட பெரும் மாயையான என் மக்கள், என் சொந்தம், என் குடும்பம், என் அப்பா அம்மா, என் வீடு, என் சொத்து, என் சுற்றம், என் உறவு, என் நட்பு, இப்படி பந்தங்களையும் விட்டொழிக்க வேண்டும். இந்த ஆசைகள் அனைத்தும் மனதை பற்றியிருக்கும் வரையிலும் யோக சித்தி என்பது வாய்க்காது. நான் யோக சாதனம் பழகி வருகிறேன், எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை, யோக சித்தி வாய்க்கவில்லையே என்று ஒருவன் வேதனை கொள்வான் என்றால் அவனுக்கு இன்னமும் பக்குவம் என்பது ஏற்படவில்லை, மோட்சமடைவதற்கான தகுதி அவனுள் வாய்க்கப் பெறவில்லை என்பது பொருள்படுகிறது. எனவே நல்லது சகோதர சகோதரிகளே, பதிவின் நீளம் கருதி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய ஞானபிதாவின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்திருப்போம். அவர் நம்மை அடுத்தடுத்த நிலையை நோக்கி அழைத்துச் செல்வார். மேலும் மற்றொரு பதிவின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி. வாழ்க நலமுடன்.